எனக்கு ஏஜே ரொம்ப கம்மி தான். ஆனா பார்க்கறக்கே நான் அங்கிள் மாதிரி இருக்கேன், இல்ல ஆன்டி மாதிரி இருக்கேன் அப்படின்னு சின்ன வயசுலயே வந்து இந்த வயசு அதிகமா தெரியறதுக்கு ரீசன் என்ன சார்?
பொதுவாக வந்து ஒரு மனுஷன் வந்து நூற்றி இருபது வருஷம் வாழணும், அதுதான் அவனோட வாழ்நாள் கணக்கு. ஆனால் யாராவது இன்னைக்கு நூற்றி இருபது வருஷம் இருக்காங்களான்னா கிடையாது. மிக முக்கியமான ரீசன் நம்ம சாப்பிட்ற உணவு. நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம உடம்புல வந்து விஷயமா கன்வெர்ட், எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. அப்போ அதிகப்படியான நான் வெஜிடேரியன் அதிகமாக சாப்பிட்றாங்க. பொதுவாக வந்து ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருக்கான்னா அவனுக்கு அடிப்படை வந்து மலச்சிக்கல் இருக்கக்கூடாது.
ஹார்மோன் சேஞ்சுன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து நம்ம இளமையிலேருந்து முதுமை அடையும் போது நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஆனா இளம் வயதிலேயே நான் வந்து வயசான மாதிரி தெரியும் போது ஹார்மோன்ஸும் சேஞ்சஸ் ஆகுமா?
உடம்புல வந்து நச்சுக்கள் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருந்தால் ஃப்ரீ ரேடிக்கலாக மாறுது. அது வந்து முதுமை அடைய காரணம்.
இப்ப நான் வந்து ஒரு சின்ன வயசுல இருக்கேன், பட் வந்து என் வயசு வந்து இன்னும் அதிகமா தெரியுது.
இன்னைக்கு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் காமனாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து மன அழுத்தம். கோவம் வரும்போது, பொறாமை ஏற்படும் போது, சூழ்ச்சி பண்ணும்போது, அதான் நெகட்டிவான தாட்ஸ் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் கில்லர் ஹார்மோன் வந்து ஆக்டிவேட் பண்ணும்.
எஃப்டி ஹெல்த் வியூவர்ஸுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு சித்த மருத்துவர் கலைவாணன் சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு என்ன டாபிக்னா, இப்ப இருக்க காலத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்த மைண்ட் செட் தான் இருக்கும். எனக்கு ஏஜே ரொம்ப கம்மி தான், ஆனா பாக்கறக்கே நான் அங்கிள் மாதிரி இருக்கேன், இல்ல ஆன்டி மாதிரி இருக்கேன் அப்படின்னு சின்ன வயசுலயே வந்து இந்த வயசு அதிகமா தெரியறதுக்கு ரீசன் என்ன சார்?
பொதுவாக வந்து ஒரு மனுஷன் வந்து நூற்றி இருபது வருஷம் வாழணும், அதுதான் அவனோட வாழ்நாள் கணக்கு. ஆனால் யாராவது இன்னைக்கு நூற்றி இருபது வருஷம் இருக்காங்களான்னா கிடையாது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முன்னாடி வந்து சுத்தமான காற்று இருந்துச்சு, சுத்தமான தண்ணி குடிக்கிறதுக்கு இருந்துச்சு, மக்களோட பழக்க வழக்கமே இயற்கையை ஒற்றி தான் இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃப்ரைட் ஐட்டம்ஸு, இதை நோக்கி தான் மக்கள் வந்து விரைந்து போகிறாங்க. ஸோ போன வாட்டிலாம், அதாவது போன காலங்கள்லாம் ஒருக்கு எண்பது தொண்ணூறு வயசுல வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் முப்பது நாற்பதுலேயே வந்துச்சு. அப்போ விரைவாக வந்து நோய்கள் வந்து மனுஷனுக்கு வருது. இதுக்கு என்ன மேக்சிமம் ஆன காரணம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வாழ் முறை தான். அதான் மிக முக்கியமான காரணம்.
ஆஹ் இப்ப நீங்க சொன்ன மாதிரி வாழ்க்கை முறையினாலதான் வந்து இந்த மாதிரினா, இப்ப இருக்க காலத்துல வந்து நிறைய விஷயங்கள் அப்படி இருக்காங்க சார். இப்பன்னா ஆஹ் நான் ஒரு தாய்ப்பால் கொடுத்தா வந்து எனக்கு நான் வயசான மாதிரி க தெரிவேன், அது மாதிரி நிறைய ரீசன். அதுக்காக நான் வந்து தனியா போய் டாக்டர்ஸை பாக்குறேன், என் ஸ்கின்னை மாத்தணும், அதுக்கு நான் ஊசி போடுறேன், ஸ்கின் டோனை மாத்தணும், ஏன்னா நான் வயசான மாதிரி தெரியக்கூடாது அப்படின்னு நிறைய இருக்காங்க. முக்கியமா நம்ம பாடியில வந்து இந்த விஷயம் அதிகமாகறனாலதான் நம்ம வயசு வந்து அதிகமா தெரியுது அப்படின்னு நிறைய ரீசன் இருக்கும்ல சார். அப்படி ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
மிக முக்கியமான ரீசன் நம்ம சாப்பிட்ற உணவு. நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம உடம்புல வந்து விஷயமா கன்வெர்ட், எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. அப்போ அதிகப்படியான நான் வெஜிடேரியன் அதிகமாக சாப்பிட்றாங்க. இன்னைக்கு ரோட்டுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா எது அதிகமாக திறந்திருக்கா பிரியாணி கடைகள் தான். அதே மாதிரி காஃபிக்கு காஃபி ஷாப் வந்து வெரைட்டி ஆஃப் நேம்ஸில் வந்து காஃபி ஷாப் வந்து திறந்திருக்காங்க. காஃபி வந்து அதிகமாக குடிக்க குடிக்க என்ன பித்தம் வந்து அதிகமாகுது, ஹீட் வந்து அதிகமாகுது. அதே போல் இந்த பிரியாணிகள் அதிகமாக சாப்பிட சாப்பிட இன்டைஜஷன் பிரச்சனை வரும். பொதுவாக வந்து ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருக்கான்னா அவனுக்கு அடிப்படை வந்து மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. ஸோ இந்த டீ காஃபி அதிகமாக சாப்பிட்றது, பிரியாணி அதிகமாக சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ மோஷன் வந்து சரியாக போகலன்னா அந்த அழுக்கு ரத்தத்தோட கலந்துரும். அப்போது அது கலந்து ஸ்கின் டிசீஸாக மாறும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வயசு ஆகாத ரொம்ப சீக்கிரமாக காட்டிடும். அதே போல் மிக முக்கியமான விஷயம் வந்து இன்னைக்கு வந்து ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது ஒரு கலாச்சாரம் அப்படியே இருக்குது. எதுக்கு எத்தாலும், அதாவது ஒருத்தர் மரணம் அடைஞ்சாலும் பார்ட்டி தான், ஒருத்தருக்கு பர்த்டே இருந்தாலும் பார்ட்டி தான். அது அங்கே வந்து சரக்கு இல்லாமல் ஸ்மோக் இல்லாமல் இருக்கிறது இல்லை. இப்படி ஒரு கல்ச்சராகவே மாறிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா வயதான தோற்றம் வந்து இளமையிலேயே வந்துடுது. அந்த ஸ்மோக் பண்ணுறதால, அந்த அந்த ட்ரிங்க்ஸோட ஹேபிட்டு அது எல்லாமே ஃபேஸில் ரொம்ப இறுக்கமாயிடுது. ஸோ என்ன உணவு சாப்பிட்றவங்களோ அதுதான் வந்து மனநிலையை வெளிப்படும். கோபம், ஆக்ரோஷம், கவலை, விரக்தி, சீக்கிரமான தற்கொலை பண்ணிக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முகத்துல வந்து இறுக்கத்தை கொண்டு வருது. அதுவே வந்து பார்க்கறது வந்து வயசான மாதிரி தோற்றம் கிடைக்கும்.
ஆ நீங்க சொன்ன மாரி இந்த கவலை அது நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஆ ஒரு சைடு வந்து இந்த உணவு பழக்கங்கள் இருந்தாலும், ஹார்மோன் சேஞ்சுன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து நம்ம இளமையிலருந்து முதுமை அடையும்போது நெறைய சேஞ்சஸ் இருக்கும். ஆனா இளம் வயதிலேயே நான் வந்து வயசான மாரி தெரியும்போது ஹார்மோன்ஸும் சேஞ்சஸ் ஆகுமா?
கண்டிப்பா. என்னன்னா பீனியல் கிளாண்ட் வந்து ஒரு ஒரு இதை வந்து சுரக்குது. அந்த ஹார்மோன் வந்து என்னன்னா அது வந்து ஃப்ரீ ரேடிக்கல். ஃப்ரீ ரேடிக்கல்ங்கிறது என்னன்னா உடம்புல வந்து நச்சுக்கள் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருந்தால் ஃப்ரீ ரேடிக்கலாக மாறுது. அது வந்து முதுமை அடைய காரணம். அந்த ஃப்ரீ ரேடிக்கலை குறைக்கிறதுக்காக பீனியல் கிளாந்தை அந்த ஹார்மோனை செக்ரேட் பண்ணுது. அது செக்ரேட் பண்ணுறது ஃப்ரீ ரேடிக்கலோட தன்மை, அதான் நச்சுக்கள் வந்து உடம்புல குறைய ஆரம்பிக்கும். இப்போ அந்த பீனியல் கிளாண்ட் வந்து அஃபெக்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஃப்ரீ ரேடிக்கலும் உடம்புல அதிகமாகுது. அதனால பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து இந்த முதுமை அடையிற விஷயங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே நடக்குது.
ஆ ஒரு விஷயம் வந்து அ இது மாரி இப்ப வந்து இந்த எனக்கு இளநரை வருது அப்படின்னு சொல்றது வந்து, வயசான தோற்றத்துக்கு ஒரு முன்னாடி இருக்க படின்னு சொல்லுவோம். மத்த விஷயங்கள எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்ப நான் வந்து ஒரு சின்ன வயசுல இருக்கேன். பட் வந்து என் வயசு வந்து இன்னும் அதிகமா தெரியுது. அது வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த விஷயம் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு என் பாடியில? நான் உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டாலும் இந்த விஷயம் வந்து எனக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
மிக முக்கியமாக வந்து மன அழுத்தம் தான். இன்னைக்கு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூட ஒரு எல்லாருக்கும் காமனாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் வந்து சின்ன வயசுலேருந்து வருது. முன்னாடி அப்படி கிடையாது. அப்போ வந்து எல்லாமே நிதானமாக இருந்தாங்க, பொறுமையாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இயந்திரத்தனமாக ஆயிடுச்சு லைஃபே, மெட்டீரியல் எல்லாருமே வந்து வேலைக்கு போகணும், எல்லாருமே சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான காலகட்டம். அது எல்லாருமே அவசர கதியிலே இருக்காங்க. அதனால வந்து வீட்லேயும் வந்து அவங்க ரிலாக்ஸாக சமைச்சு சாப்பிட்ற ஒரு ஹேபிட் இல்லை. அதை இப்போ மனசு விட்டு பேசுறதுக்கும் அங்கே சூழ்நிலை சரியாக அமையலை. இதுவே வந்து இறுக்கத்துக்கு காரணம். அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸோட ரியாக்ஷன்ஸ் அப்படியே மாறுது.
அதாவது உடம்பு வந்து முதுமைக்கு சீக்கிரம் வரத்துக்கு காரணம் மன அழுத்தம். மனசு வந்து எப்பவுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தாவே அந்த உடம்பும் சரி மனசும் சரி ஒரு இளமையாவே இருக்கும்.
ஆ இப்ப நீ சொன்ன மாரி இதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு சார். மன அழுத்தம் வந்து நம்ம நெறைய பேர் இந்த டிப்ரஷன் போறது நெறைய ரீசன்ஸ் இருக்கும். பட் இந்த அ சின்ன வயசுலயே முதுமை அடையறக்கும் இந்த மன அழுத்தத்துக்கு என்ன சார் தொடர்பு?
இந்த மன அழுத்தத்தால அதுலேயும் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் வருது. அதே பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து கில்லர் ஹார்மோன் ஒரு விஷயத்தை வந்து செக்ரீட் பண்ணுது. இது எப்பெல்லாம் செக்ரீட் ஆகணும், கோவம் வரும்போது, பொறாமை ஏற்படும் போது, சூழ்ச்சி பண்ணும்போது, அதான் நெகட்டிவான தாட்ஸ் எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் கில்லர் ஹார்மோன் வந்து ஆக்டிவேட் பண்ணுது. அப்போ நமக்கு நாமே வந்து நம்ம தடையா இருக்கும்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா சின்ன வயசுல கோவப்படுறவங்க எல்லாருமே வயசாயிட்டு போகுதுன்னு சொல்ற மாரி இருக்கு சார்.
கண்டிப்பா கோவம் வந்து வ- வந்தாவே அந்த பக்குவம் இல்லாத நிலையில இருக்காங்க. யாருக்கு கோவம் வரும்னா அந்த விஷயத்தை வந்து சரியா ஹேண்டில் யாருக்கு பண்ண தெரியலோ அவங்களுக்கு தான் கோ அந்த கோவம் வந்து அதிகமாக வரும்.
Correct sir.
இயலாமையோட வெளிப்பாடு தான் கோபம். ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியாக வந்து அந்த முதுமை அடையறதுக்கு மிக முக்கியமான காரணம் கோவம். ஆனால் நிறைய பேர் கோவத்தை வந்து தன்னோட ஒரு அடையாளமாக நினைப்பாங்க, தன்னோட ஒரு பெரிய ஒரு பர்சனாலிட்டியாக நினைப்பாங்க. அப்போதைக்கு அது கரெக்டாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க தான். அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து இந்த மாதிரி அதிகமான கோவப்படும் போது கில்லர் ஹார்மோனை உருவாக்குது. இந்த கில்லர் ஹார்மோன் அதிகப்படி சுரந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து வயசான தோற்றம் வந்து வந்துடும்.
ஆ இப்ப வந்துட்டு இத தடுக்கறக்கு வந்து ஒரு சைடு டாக்டர பார்த்தாலும், ஒரு சைடு நம்ம எடுத்துக்கிற உணவுகள் இருக்குல்ல சார். எந்த மாரி உணவுகள் எடுத்துக்கலாம்? எந்த மாரி உணவுகள் எடுத்துக்கக்கூடாது?
எதெல்லாம் வந்து எடுத்துக்க எடுக்கக்கூடாதுன்னா இந்த ப்ரிசர்வ்டு ஐட்டம்ஸு, இந்த ஆயில் ஐட்டம்ஸு, நான்வெஜ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, அதேமாதிரி ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்க்ஸு, இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணணும். எதெல்லாம் எடுத்துக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட் ஒரு பாதாம், ஒரு பிஸ்தா, அதே மாதிரி டேட்ஸ் ரெண்டு, இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு அளவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்றாங்க, ஆனால் அளவு தெரியாமல் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ முந்திரி எடுக்கிறாங்க, பாதாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு முந்திரி, ஒரு பாதாம், ஒரு பிஸ்தா, அதே போல் அக்ரூட்டும் ரொம்ப நல்லது, அதுவும் ஒரு பீஸ் தான். டேட்ஸ் வந்து டெய்லி ரெண்டு, அதேமாதிரி தேங்காய் வந்து கட்டவரல் சைஸு, ஒரே ஒரு ஏலக்காய், அது தோல் நீக்கிட்டு ஏலக்காய் அரிசி மட்டும் சாப்பிடணும். அதே போல் நெல்லிக்காய் சாப்பிடணும். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாவே உடம்பு வந்து இளமையாகவே இருக்கும். ஏன்னா விட்டமின் சி அதில் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி ஜிங்க்கு, செலினியம் அந்த கண்டென்ட் இருக்க உணவுகள் எடுத்துக்கிட்டாலுமே அந்த முதுமையை வந்து தடுக்கலாம்.
ஒரு சரி நீங்க வந்து எல்லாத்துக்குமே முத்திரை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லுவீங்க. ஸோ இந்த இளமை அ பருவத்துல வந்து முதுமை அடையறதுக்கு வந்து அ நெறைய ரீசன் நீங்க சொன்ன மாரி முத்திரையும் ஒரு ரீசனா இருக்கும். ஸோ இத வ முத்திரை பண்ணீங்கன்னா, நீங்க வந்து வயசே ஆக மாட்டீங்க அப்படின்னு ஒரு இதா இருக்கா?
ஆ கண்டிப்பாக முத்திரைக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. எப்போவுமே இளமையாக இருக்கணும், மனசு வந்து அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருந்தாவே அந்த இளமை வந்து ரொம்ப நீட்டிக்கும். அதுக்கு என்ன முத்திரை? ரொம்ப சிம்பிள் தான், சின் முத்திரை தான். இந்த சின் முத்திரை அதுக்கு போதும். இந்த சின் முத்திரையை ரெகுலராக வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு இந்த சின் முத்திரையை வச்சுக்கிட்டு இருந்தால் போதும்.
தாட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் தாட்ஸ் எப் என்னெல்லாம் உங்கள் மனசில் தாட்ஸ் இருக்கோ அதை வந்து அப்படியே நீங்களே வந்து ஒரு ஆடியன்ஸாக இருந்தால் அந்த மனத்திரையில் ஓட்டி பார்க்கலாம். அப்போ தான் நமக்குள்ளே என்ன மாதிரியான தாட்ஸ் இருக்குன்னு நம்ம அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ நமக்கு இந்த மாதிரி இரிட்டேஷனான தாட்ஸு, கோபம் வரக்கூடியதாக எண்ணங்கள் இருந்தால் தானாக வெளியேறும். டெய்லி வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் ஒதுக்கணும். அதுவும் தொடர்ந்து பண்ணணும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணிவிட்டு நமக்கு சரிய ரிசல்ட் இல்லை நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. எப்போவுமே தொடர் பயிற்சி விடாமுயற்சி தான். இதுதான் வந்து முத்திரைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம். நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டுக்கலாம். காலையில் ஃபோர் தேர்ட்டி இல்லாட்டி ஃபைவ் தேர்ட்டி இல்லை ஈவினிங் ஃபோர் ஃபைவ் தேர்ட்டி அதே மாதிரி ஏதாவது ஒரு ஷெட்யூல் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே தொடர்ந்து பண்ண பண்ண ரொம்ப நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். சில பேர் வந்து ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு வந்து ஜிம்முக்கும் போகிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த ஜிம் ஒர்க்கும் காம்பன்சேட் ஆகிடும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதா டாக்ஸிக் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குமே தவிர இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதால ரொம்ப மினிமலாக தான் குறையும். அதாவது கொழுப்பு வந்து ஈஸியாக ஆட் ஆகிடும், ஆனால் கரைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ ஜங்க் ஃபுட்டை கண்டிப்பாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு பதிலாக வந்து நம்ம இயற்கை முறையில் இருக்க இந்த முளைவிட்ட தானியங்கள்லாம் இருக்குது. நம்ம வெந்தயம்லாம் வந்து முளைக்க வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ கால்சியம். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து மூட்டு வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயத்தை வந்து முளைக்க வச்சு சாப்பிட்றது. அதேமாதிரி தானியங்கள் வந்து முளைக்க விட்டு சாப்பிட்டோம்னா அதுக்கு ஜங்க் ஃபுட்டுக்கு ஒரு காம்பன்சேட்டாக இருக்கும். அது உடம்புக்கும் புரோட்டீனும் அதிகமாக கிடைக்கும்.
சார், நீங்க இந்த இயற்கை முறை சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நிறைய டாக்டர்ஸ்ல இல்ல ஆடுல அதெல்லாம் பார்க்கும்போது இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்க, இல்ல இந்த இதை நீங்க சாப்பிடுங்க, நீங்க வந்து வயசான மாதிரியே தெரிய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய செயற்கையான முறையில தயாரிக்க க்ரீமா இருக்கட்டும், ஒரு ஃபுட்டு இல்ல ஒரு பவுடர் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால என்ன பிரச்சனைகள்லாம் வருது?
ஸோ செயற்கையான இந்த ஃபேஷியல் க்ரீம்லாம் அப்ளை பண்ணும்போது அந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தெரியும். இல்லை வந்து சன்லைட்டில் போனால் அது வந்து நம்ம ப்ரொடெக்ஷன் மாதிரி தெரியலாம். ஆனால் அது என்னென்னா ஸ்கின் அலர்ஜிக்கு உண்டு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அப்போ வந்து இயற்கையிலேயே வந்து அந்த ஃபேஷியல் க்ரீம் வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான். அது கேரட் ஜூஸ் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம பியூட்டி பார்லரில் போயிட்டு வந்தால் என்ன மாதிரி ஒரு காம்ப்ளேஷன் கிடைக்குமோ அதுவே கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை எந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ்க்கும் இந்த கேரட் ஜூஸ் வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக வேலை செய்யும். அதே மாதிரி நம்ம வந்து ஃபேஸை வந்து எப்பவுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான இயற்கை முறையில் இருக்கிற ஜூஸஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அதில் மிக முக்கியமானது கேரட்டு. அடுத்தது வந்து கோகோனட். அந்த மாதிரி தேங்காவும் அப்படிதான். தேங்காவும் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து அது ஃபேஷியலில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா எண்ணெய் ஆகிடும். அதை நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதே போல் இன்னும் தக்காளி, தக்காளியை நம்ம ஜூஸ் எடுத்து எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணலாம். தக்காளி வந்து எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணும் நிறைய எரிய ஆரம்பிக்கும். அப்போ நிறைய பேர் நினச்சா ஏதோ சைடு எஃபெக்ட் ஆகுதுன்னு நினைப்பேன். அப்படி கிடையாது. அதை வந்து அப்படி ரியாக்ட் பண்ணுறதுனா அந்த ஜெர்ம்ஸ் எல்லாம் அதை கில் பண்ணுறதுன்னு அர்த்தம். அது மாதிரி இயற்கை முறையில் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணிக்க நமக்கு சேஃபு.
கம்பேர்ட் டு that அந்த ஃபேஷியல் க்ரீம் எல்லாம் அதான் இது ரொம்ப பெஸ்ட்டு அண்ட் சேஃப்டியும் கூட.
சார், ஒரு தெளிவான பதில் குடுத்திருக்கீங்க. என்னென்ன சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது, சரி என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணி நீங்க இயற்கை முறையில வந்து உங்க ஃபேஸ, உங்க பாடியில வந்து மெயின்டெயின் பண்ணணுங்கிறது தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.